ரோபோ சங்கர் மகள் இந்திரஜா சங்கர் திருமணம் மற்றும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிகள் முடிந்த நிலையில் இன்னமும் அவர்கள் வீடியோ வெளியிடுவதை நிறுத்தவில்லை. ரோபோ சங்கர் தனது செல்ல மகள் இந்திரஜாவுக்கு கோலாகலமாக திருமணம் நடத்தி வைத்த நிலையில் திருமணம் மற்றும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பல சினிமா பிரபலங்கள் பங்கேற்றனர். மேலும் திருமணம் மற்றும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சினிமா பிரபலங்கள் பலரும் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை ரோபோ சங்கர் மகளுக்கு பரிசாக கொடுத்துச் சென்றனர். அந்த பரிசு பொருட்களை பிரித்து பார்க்கும் வீடியோ தற்போது வெளியாகி ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. சுமார் மூன்றாயிரம் பேர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான பேர் திடீரென வந்துவிட்டதாக ரோபோ சங்கர் தெரிவித்துள்ளார். திருமணத்திற்கு வந்த பலரும் விலை உயர்ந்த பொருட்களை வழங்கி சென்ற நிலையில் அது ஒரு அறை முழுக்க வைத்து பிரித்து பார்க்கும் வீடியோவையும் தற்போது இந்திரஜா மற்றும் கார்த்திக் தம்பதியினர் வெளியிட்டுள்ளனர். இந்திரஜா சங்கர் மற்றும் மாப்பிள்ளை கார்த்திக்கின் உருவம் பொறித்த தங்க நாணயங்களை பரிசாக வழங்கியுள்ளனர். மேலும் வெள்ளியில் காமாட்சி அம்மன் விளக்கு உள்ளிட்ட தங்கம் மற்றும் வெள்ளியினாலான பரிசு பொருட்களை மணமக்களுக்கு வழங்கியுள்ளனர். நக்கீரன் கோபால் வழங்கிய பரிசு பொருள், அப்பாவுடன் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பழகி வந்த நண்பர் கொடுத்த பரிசு பொருள் என ஒவ்வொன்றுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்றையும் அணையா விளக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றனர் என்றும் இந்திரஜா அந்த வீடியோவில் அனைத்தையும் விவரித்து கூறி வருகிறார்.